ஆமா நல்லா இருக்கு அடுத்து நிறைய படங்கள் கம்மிட் ஆயிருக்குது விடுதலை டூ இப்ப ஃபர்ஸ்ட் வரப்போகுது டிசம்பர் பத்தொன்பது பத்தொன்பது இருபது நினைக்கிறேன் விடுதலை பாகம் இரண்டு வருது கண்டிப்பா விடுதலை ஒன்னு எப்படி அவங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு அதே மாதிரி விடுதலை ரெண்டும் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன் நேற்று பாடல் வெளியாகியிருக்கு ரொம்ப வரவேற்பு கொடுத்துருக்கு இப்போ உள்ள பாடல்கள் இல்லாமல் எல்லாருமே நைன்டிஸ் பாடல்கள் நினைவுபடுத்துகிற மாதிரி வச்சுருக்காங்க ஒரு விஷயம் என்ன ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க நீங்கள் எல்லாம் பாட்டு கேட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆமாம் ஐயா இளையராஜ் ஐயா உலகத்தின் தலை சிறந்த மனிதர்களில் கண்டிப்பாக ஐயா இளையராஜ் அவரால் அதை தவிர்க்க முடியாது இன்னைக்கு எண்பத்தி வயசு எண்பத்தி மூணு வயசுலையும் ஒரு மனிதர் காலையில எழுந்திரிச்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தொழில் பக்தியோட உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி இந்த வேஷ்ட பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா உண்மைக்கு அவர் இருக்கிற சினிமாவில் அவர் உறுப்பினர் இருக்கிற சினிமாவில் நானும் ஒரு நடிகனா இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் உண்மைக்கு நீ அவர் இது இந்த காலக்கட்டத்தில் நம்மளால் இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் இன்னும் அவர் இந்த இயற்கையும் இந்த இறைவன் ஐயா இளையராஜா ஐயா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆய்ச்ச கொடுத்து அவர் இன்னும் நம்மளுக்கு பல படங்களை மியூசிக்கும் பல படங்கள வரிகளும் அவர் கொடுத்துட்டேன்னு நான் வேண்டிக்கிறேன் இந்த முருகன் கிட்ட வந்து எழுத்து வரியல எழுதக்கூடிய ஒரே எழுத்துல வந்து நீங்க ஒரு மியூசிக்கா நம்ம கடந்து போயிட முடியாது எவ்வளவு பாட்டுகள் வரும் பாட்டை கேட்டு அப்படியே போயிரு ஆனா இன்னைக்கு ஒரு எளிய சாமானியன் ஒரு ஒரு ரஷ்யும் கூட அவருடைய ஒரு சாதாரண சாமானியன் கூட அவருடைய பாடல வரிகளை கேட்டா திரும்பி பாடிக்கிட்டே இருக்க தோணும் ஒரு பாட்டா மட்டும் இல்லாம நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்கு அதுல ஒரு அற்புதமான ஒரு பாலிமீலை கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் தியேட்டர் தான் ரேராஜா ஐயா அவர் புக்குதான் உண்மை காலத்துக்கும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு புக்குதே அது இளையராஜிகாண்டு ஒரு அவ்வளவு அந்த உருவத்துக்கு அந்த அந்த உயர் இருக்கிற அளவுக்கு ஒரு புக்குதே அது அடுத்தது என்ன படங்களோ எத்தனை படங்களோ நிகழ்ச்சி நடிக்க நினைக்க நினைக்கிறீங்களா கதாநாயகனும் நல்லா போயிட்டுருக்குது கொடுத்தீங்க கதாநாயகரும் இந்த தான் கொடுத்துருக்காங்க வரவேற்றுருக்காங்க போவோமே தொடர்ந்து போவோம் அடுத்த விடுதலை இரண்டுக்கு அப்புறம் அடுத்து விலங்கு லெப்சிரிஸ் அந்த அதை இயக்குன டாக்டர் பிரசாந்த் ஆமா அவர் கடுன் படத்தை கொடுத்த புடிசு கே குமார் சார் அவங்க தயாரிப்பது அடுத்து நான் நடிக்க போறேன் அடுத்து திருப்பி இன்னொரு இன்னொரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா சார் கம்பெனிலேயே வெற்றிமான சாரோட பங்களிப்பு அடுத்து ஒரு ஒரு அறிவிப்பு வரும் நிறைய எதிர்ப்புகள் இருந்து திரையரங்குல வந்து காவல்துறையான குழந்தைகள் பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்தது எதிர்ப்புகள் இருந்தது அடுத்து பாதம் ரெண்டு வந்து அது இல்லையா அந்த விமர்சனங்கள் நீங்க பாட்டு குழந்தைகளை ஏன் உள்ள விடல அப்படின்ட்டு நிறைய எல்லாத்தையும் அதை கேட்டிருந்தாங்க குழந்தைகள பாத்திருப்போம் அப்படின்றது சில சில அந்த காட்சிகள் ரத்தங்கள் சிலுவது வந்து பார்க்க சொல்லியிருந்தாங்க ஏ சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா இது வரும்னு நினைக்கிறேன் ஆமா எல்லாருமே பார்க்குற படம் மாதிரி இந்த விடுதலை ஆமா இதுவும் கங்குவா படத்திற்கான எதிர்மறை விமர்சனம் எப்படி பாக்குறீங்க இந்த விமர்சனங்கள் வந்து முதல் காட்சி வெளியாக இந்த விமர்சனங்கள் வந்து திட்டமிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதனால இந்த விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுகிறது இல்ல படம் நல்லா இருக்குங்க நான் ஒரு எளிய ரசிகனா சொல்றேன் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் நான் என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது நீங்க நெகட்டிவா ஒரு நாலஞ்சு பேர் சொல்றா பேசுறாங்கன்றக்கா நம்ம அதை மனசு வைக்க வேண்டாம் நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்கல்ல எல்லாரும் படம் பார்த்துருக்கோம் சொல்றாங்க தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து பிறகு முயற்சி பண்ணியிருக்காங்க அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன் நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம் இவ்வளவு பேர் உழைப்ப போட்டிருக்காங்க இல்லையா அத நீங்க படம் மாத்தீங்கன்னு நினைக்கிறேன் கடின உழைப்ப போட்டிருக்காங்க ரெண்டு வருஷத்துக்கு மேல அவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கப்பட வந்து யாரு வந்து தாம் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது இவ்வளவு இத்தனை வருஷம் ஒரு பெண் ஒரு நடிகர் யாரு வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது உழைப்பட போறது கிடையாது எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும் மக்களுக்கு பிடிக்கணும்ன்றக்காக வேலை செய்யணும் கண்டிப்பா அதற்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த ஒண்ணுமே கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க நிறைய பேர் பண்ணிருக்காங்க ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி அது அவங்க இப்ப எல்லாம் எப்படின்னா படம் பார்த்து சொல்றதை விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு சொன்னா நெகட்டிவா சொன்னா நிறைய பேருக்கு ரீச் ஆகுது அதுக்காகவே வந்து படம் பாத்துட்டு அதுக்காகவே சில பேர் சில பேர் பேசுறாங்க அப்படி ஓகே அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம் கண்டிப்பா பண்ண எல்லாத்துக்கும் பிடிக்கணுங்க தெரியல அது எனக்கு தெரியல அத நான் கவனிக்கல அப்படியே அவங்க இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பா அது ஐயாவோ முருகனை பார்க்க வந்திருக்கேன் திருச்செந்தூர் முருகன் போன வருஷம் வந்து இந்த வருஷமும் வந்திருக்கேன் நானு வந்து கண்டிப்பா ஐயாவோட ஆசை வார்த்தை வாங்கி போனான்னு வந்து